பிறக்கும்போது நான் இவ்வளோ தான் இருந்தேன். என் நான் வந்து அஞ்சு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு.
இப்போ நம்ம இப்படி பிறந்தனால எங்கள் அம்மா அப்பா வேண்டான்னு என்னைய ஒதுக்கிட்டாங்களா இல்லை என்ன அப்படின்றது இன்னும் காரணம் எனக்கு தெரியல. நான் இவ்வளோ தூரம் சாதனைகள் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா, இந்த மல்லர் கம்ப சாதனை பண்ணுறேன், டான்ஸில் பண்ணுறேன், இன்றைக்கி அவார்டு நிறைய வாங்குறேன், இன்றைக்கி அவங்களையே பார்க்குறக்கு
எல்லா பசங்களும் நார்மல் பசங்க. அங்கே வந்து நான் வந்து மட்டும் மாற்றுத்திறனாளியா இருக்கும்போது அது எனக்கு ஒரு கேலி வேலியாக இருந்தது. நான் வீட்டில் வந்து சொன்னேன் எங்கள் அம்மாட்ட, இந்த மாதிரிம்மா அந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கல, பசங்க வெறுப்பேற்றுறாங்க.
இந்த காலில் வந்து கம்பி வச்சுருப்பாங்க, எலும்பு கிராக் ஆகி போச்சு ஒரு இன்ச்சு. அதுக்கு வந்து கம்பி ரெண்டு கம்பி இருக்கும். கால் ரெண்டு கால் நிட்டு மாதிரியே தான் இருக்கும். ரெஸ்ட் ரூம் போக முடியாது, டாய்லெட் போக இங்கே நகரவே முடியாது.
என்னை தூக்கத்துக்கு கூட ஆள் கிடையாது.
ஃபஸ்ட்டு பார்த்த உடனே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு, எப்படி நம்ம பண்ண முடியும்.
பா நீயே இப்படி இருக்கிற, நம்ம இதை செய்யும் போது இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குது.
சின்ன வயசில் வந்து அம்மா தடுப்பூசி மருந்து போட மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா போலியோ சொட்டு மருந்து போடாதனால இந்த பாதிப்பு. இளம்பிள்ளை வாதம்னு சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு நோய். எங்கள் அம்மா பார்க்காம விட்டதுனால உடம்பு சரியில்லாமல் ஃபீவராக வந்து ஒரு ஆறு மாதமாக ஹாஸ்பிட்டலில் கிடந்தேன். இப்போ பார்த்தது கூட ஆள் இல்லை. எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அப்புறம் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு கால் மட்டும் அப்படியே நீட்டினே தான் இருக்கும். அப்போ ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணப்போ காலை வந்து இந்த முட்டியை உடச்சிட்டாங்க. சரி பண்ணுறேன்ட்டு முட்டியை உடச்சுன்னா இந்த கால் மட்டும் ஒரு ரப்பரை ஆட்டி விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது.
நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அப்படியே விளையாடும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி உயரத்தில் தென்னை மரத்தில் இருந்து ஸோ அங்கேருந்து கீழே விழுந்து என்னுடைய கையை வழுந்து என்னை இழந்தேன்.
பிறக்கும்போது நான் இவ்வளோ தான் இருந்தேன். என் நான் வந்து அஞ்சு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு. எங்கள் அம்மா வந்து சத்துணவில் வேலை செய்கிறாங்க. கூட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்தாங்க.
ஆப்போசிட்டில் எங்கள் ஆயா வீடு. ரோடு தாண்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு தாண்டலான்னு நம்பிக்கையாக போனேன். டப்புன்னு வந்து லாரிக்காரன் அந்த மெட்ராஸ் லாரி வந்து சப்டில் அடித்து ஒரு ஒட்டாக்சி அடித்து கால் கரெக்டாக வீல்கிட்டே மாட்டிக்கிச்சு.
என்னை கொண்டு வந்து யார் ஆசிரமத்தில் சேர்த்தாங்க அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் சின்ன குழந்தையா இருந்தப்போ எனக்கு நிதானம் தெரியல. என்னை நான் வளர்ந்த பின்னாடி தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து உன்னை இன்னொருத்தர் தான் கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னு போது. அப்போ நான் என்ன நினச்சி பார்த்தா, இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா உனக்கு அப்பா அம்மா இருப்பாங்கன்றாங்க, ஒரு சிலர் இறந்துட்டாங்கன்றாங்க. இப்போ நம்ம இப்படி பிறந்தனால எங்கள் அம்மா அப்பா வேண்டான்னு என்னைய ஒதுக்கிட்டாங்களா இல்லை என்ன அப்படின்றது இன்னும் காரணம் எனக்கு தெரியல.
நான் ஒரு மூணு நாள் போனேன், காலேஜ் போனேன். எனக்கு போகவே பிடிக்காது. என்னால் என்னால் பஸ்ஸில் போயிட்டு வர முடியாது. பசங்களை கலாய்ப்பாங்க, இடிப்பாங்க, தலையிலலாம் அடிப்பாங்க, ராக்கிங் பண்ண நிறையா பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு பத்து நாள் போனேன், காலேஜுக்கு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு போக பிடிக்கல. நான் போகலம்மா, நான் வந்து எனக்கு வந்து என்னை வந்து எல்லாருமே கலாய்க்கிறாங்க, என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, என்னை வந்து கீழெல்லாம் தள்ளி விட்றாங்க பஸ்லலாம். நான் போகல போகலன்னு சொன்னேன்.
ஒரு சிலர் பார்த்தா நம்மளை பார்க்கும்போது நடக்கும்போது அப்படியும் இருக்கிறாங்கண்ணா. நாங்கள் நிறைய பா பார்த்துருக்குறோம். அதே போல் நம்ம நடந்து போயிட்டு இருக்கும் போது தான் அந்த இடத்துல தான் எச்சு துப்புவாங்க, நம்ம அது மேலே தான் கையை வச்சு ஊனி போகிறோம். நிறைய அவமானங்களை தாண்டி வந்தாச்சுங்கண்ணா.
எல்லா பசங்களும் நார்மல் பசங்க. அங்கே வந்து நான் வந்து மட்டும் மாற்றுத்திறனாளியாக இருக்கும்போது அது எனக்கு ஒரு கேலி வழியாக இருந்தது. நான் வீட்டில் வந்து சொன்னேன் எங்கள் அம்மாட்ட, இந்த மாதிரிம்மா அந்த ஸ்கூல் எனக்கு பிடிக்கல, பசங்க வெறுப்பேற்றுறாங்க.
இந்த காலில் வந்து கம்பி வச்சுருப்பாங்க, எலும்பு கிராக் ஆகி போச்சு ஒரு இன்ச்சு. அதுக்கு வந்து கம்பி ரெண்டு கம்பி இருக்கும். கால் ரெண்டு கால் நிட்டுன மாதிரியே தான் இருக்கும். ரெஸ்ட் ரூம் போக முடியாது, டாய்லெட் போக இங்கே நகரவே முடியாது. இப்படி லைட்டாக இப்படி திரும்பினாவும் வலி ரொம்ப ஓவராக வலி சுருக்கு சுருக்குன்னு ரொம்ப இழுக்கும். என்ன முடியாது, பாத்ரூம் சரி ரெஸ்ட் ரூம் சரி அப்படியே படுத்துகிட்டே அப்படியே படுத்தே போக வேண்டியது தான், ஒன்றுமே பண்ண முடியாது.
என்னை தூக்கத்துக்கு கூட ஆள் கிடையாது. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்கிறான். ஸோ என்னை ஸ்கூலுக்கு போகும்போதும் வரும்போதும் என்னை முதல்ல சுமந்துன்னு தான் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போயிட்டு வருவாப்புல. அப்போனா பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீடு வந்து ரொம்ப வசதி இல்லாத வீடு, ஒரு வாய்க்கா ஓரத்தில் தான் இருந்தோம். எங்கள் அம்மா வந்து ஒரு வேளை சாப்பாடுனாலே கஞ்சி சாப்பிட்றதே நாங்கள் அப்போ ரொம்ப அதிகம். அந்த ஒரு வேளை கஞ்சியை வந்து மூணு வேளையுமே சிரிச்சின்னு சாப்பிட்ருவோம். இப்படி நிறையா கஷ்டங்கள் வரப்போ எங்கள் அண்ணன் தினமும் எட்டாவது வரைக்கும் என்னை ஸ்கூலுக்கு கூட்டின்னு போயிருந்தான். அப்போ எட்டாவது அந்த லீவ் விட்ற அந்த ஆனுவல் லீவில் வந்து எங்கள் அம்மாகிட்ட சொல்லிவிட்டு நான் தையல் மிஷின் வேலைக்கு போகிறேன், அதில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிடைக்குமான்ட்டு நான் தையல் கடைக்கும் போயிட்டு வேலை செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிஷியன்லாம் பண்ணுவாங்க, அந்த எலக்ட்ரிஷியன் வேலை ஹோல்ஸ் மட்டும் அடிக்கிறது, கீழே உட்காந்து ஹோல்ஸ் அடிக்கிறதுலாம் போயிருந்தேன். அப்புறம் கண்ணாடி கடையிலேயும் வேலைக்கு போயிருந்தேன்.
நாலு ஹாஸ்பிட்டலில் போராடினாங்க என்னுடைய நான் நார்மலாக அந்த கையை காப்பாற்றுறதுக்கு. ஆனால் டாக்டர் வந்து என்ன சொல்லிட்டாங்க, கையோடைய தன்மை செல்லு வந்து எழுந்துடுச்சு, உடனே கையை ரிமூவ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எங்கள் அம்மா வந்து அதுக்கப்புறம் என்னுடைய பையனுடைய உயிர் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு உடனே வந்து கையெழுத்து போட்டு கொடுத்து சென்னை ஜிஹெச்சில் தான் எனக்கு ஆப்ரேஷன் நடந்து எனக்கு இந்த கையை எடுத்தாங்க.
என்னை படிக்க வச்சவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த பையன் நல்லா படிக்கிறான்னு சொல்லி இந்த விரலை அறுத்து இங்கேருந்து சென்டரில் வச்சு ஃபுல்லாக தைச்சிருக்கிறாங்க. இப்போ தைச்சு தைச்சனால தான் நல்லா எழுத முடியுது, படிக்க முடியுது, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் எல்லாமே தெரியுது.
பிரசிடென்சி காலேஜ் சொல்லிட்டு ஒரு காலேஜ், அங்கே போய்ட்டு எங்கள் எங்கள் காலேஜு நான் என் பசங்களாம் நாங்கள் போனோம். எங்கள் காலேஜ் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாங்க டான்ஸ் டான்ஸில். அதுக்கப்புறம் வந்து பசங்கள்லாம் நான் வந்து ஸ்டேஜ் எங்கள் காலேஜில் ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாங்க. அப்போ வந்து டான்ஸ் ஆடினேன். அப்போ தான் தெரிஞ்சுது பசங்களுக்கெல்லாம் பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுது இவனுக்குள்ளே ஒரு திறமை இருக்குது, இவனை வந்து நம்மளை வந்து கலாய்க்கக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது சொல்லிட்டு எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து பழக ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் இயர் மாறினேன். டோட்டல் டோட்டல் காலேஜே வந்து என் கண்ட்ரோலில் வந்துச்சு.
அப்பா வந்துட்டு என்ன பண்ணார், கவர்மெண்ட்டு வந்து ச மூணு கால் வீல் சைக்கிளுக்கு எழுதி போட்டார். அந்த மூணு கால் சைக்கிளை வச்சு ஒரு ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் அப்படியே வெளியே சுற்றிக்கிட்டு பழகிக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் எங்கள் ஊரில் வந்து ஆடல் நிகழ்ச்சி போ நிகழ்ச்சி போட்டாங்க. அந்த ஆள் வந்து கீழே நின்று பார்த்து ஆடிக்கிட்டு இருந்தேன். நம்மளால் ஆட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே காலை வச்சு ச அந்த மோ தப்பு சுட்டு அடிக்கும் போதெல்லாம் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆறுநூறு ஆறுன்னு ஆடுவேன். அப்போ என்ன பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, வா வா ஆடு ஆடு ஆடலாம் வா ஆடலாம் வான்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்து நல்லா தூக்கி வந்து உள்ள விட்டுருவானுங்க. ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு நானும் அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டில் ஆடுவேன். அப்போ எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்கு பர்ஃபெக்டாக போடுற அப்படின்ட்டு சொன்னாங்க. அது ஒரு சந்தோஷம். இதே மேடையில் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு கீழே நின்று ஆடிட்டு இருந்தேன், பார்த்து பார்த்து ஆடிட்டு இருந்தேன். அப்போ பக்கம் ஒரு அண்ணன் என்ன பண்ணார், நீ ஏன்னா கீழே ஆடிட்டு மேலே ஏறுறான்னு சொல்லிட்டு மேலே தூக்கி விட்டாரு. நான் வேணாம் பயமாக இருக்குண்ணா அப்படின்னு, நீ ஏறு ஆடு ஆடுன்னு சொன்னார். அப்போ ஆட ஆரம்பித்தேன்.
பார்வையற்றவங்க நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஊதபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. சரி, நம்ம ஏன் இப்படி போய் போய் படிச்சிருக்கிறோம், ஸோ இதுக்கப்புறம் நம்ம போய் கையேந்தக்கூடாது, நம்ம ஒரு திறமையை கொண்டு வரணும்னு சொல்லி பேக்கில் தான் ஊதபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் போட்டு கடை கடையாக கடை கடையாக கொடுத்துட்டு இருந்தேன். கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த வெயிலில் நடக்கும்போது காலு கையெல்லாம் வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் பொருட்படுத்தாமல் என்னோட வாழ்வாதாரத்தை பார்க்கணும் இல்லைங்களா. இப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துல பார்க்கும்போது நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, செல்லில் இதெல்லாம் பார்க்குற மாதிரி இல்லை டான்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே, சரி நம்மளும் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு. எனக்கு பார்த்தீங்கன்னா பிறவிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையுமே இப்படி தானே, கையில் வந்து விரல்கள் கிடையாது. மெயின் வந்து கை இருந்து விரல்கள் இருந்தால் தான் எதுவுமே நம்மளால் எடுக்க முடியும், பிடிக்க முடியும், ஏதோ ஒன்று செய்ய முடியும். எனக்கு வந்து பிறவிலே இப்படி தான் விரல்.
படிக்கும்பொழுதே எனக்கு டான்ஸுனால் ரொம்ப ஒரு வெறி, ஒரு லட்சியம். நம்ம வந்து படித்து முடிச்சுட்டு வெளியில் போய் நம்ம மேடை ஏறி நிறைய பேர்கிட்ட வாய்ப்புகள் வாங்கி நம்ம சாதிக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முயற்சி எடுத்தேன். முயற்சி எடுக்கும் பொழுதே நிறையா ஸ்கூல் ப்ரோக்ராம் எல்லாம் வந்து நான் தான் நிறையா வின் பண்ணியிருக்கேன். வின் பண்ணி ப்ரைஸ் மெடலெல்லாம் நிறையா எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா டுவெல்த்து முடித்து முடிச்சுட்டு வெளியில் வரேன். வெளியில் வந்து இதுக்கப்புறமா வந்து நிறைய டான்ஸ் மாஸ்டர்லாம் வந்து தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். அப்போது யாராச்சும் நமக்கு மேடை வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா, அவங்களோடு பயணிக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நிறைய டான்ஸ் ஸ்கூலு, நிறைய டான்ஸ் மாஸ்டருங்கெல்லாம் தொடர்பு கொண்டு அவங்கள சந்திக்க போய் வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தேன்.
ஃபஸ்ட்டு பார்த்த உடனே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு, எப்படி நம்ம பண்ண முடியும், நம்மளால் ஏறவே முடியாது அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாஸ்டர் தூக்கி விட்டு அதுக்கப்புறம் கற்று கற்றுக்கிட்டேன்.
கீழே இருக்கிற ஆடியன்ஸ் வந்து ஒரு பத்து இருபது இதெல்லாம் கொடுத்தா தான் நான் காசு எனக்கு சாப்பாட்டுக்கு. அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முன்னே கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி அதுக்கு மேலே அதுக்கு மேலே தான் வந்து ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு தாக்கு போனேன்.
இல்லை வீட்டில் எல்லாருமே தெரிஞ்சவங்க எல்லாருமே சொன்னாங்க, ஏப்பா நீயே இப்படி இருக்கிற, அந்த கம்பத்து மேலே போய் நிற்கிற, திடீர்னு தவறி கிவறி கீழே விழுந்து ஏதோ ஒன்று ஆகி போச்சுன்னா யாருப்பா பொறுப்பு, இருக்கிறத வச்சு இது பண்ணு அப்படின்னாங்க. இருந்தாலுமே நம்ம இதை செய்யும் போது இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குது.
விழுப்புரம் கீழ்பெரும்பக்கத்தை சேர்ந்த விக்ரம் சேட்டு என்பவர், அவர் வந்து ஒரு முஸ்லீம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டான்ஸ் மாஸ்டர், ஒரு கலைஞர், அதாவது ஒரு ஒரு ரியலாக ஒரு ஹீரோவுடைய வேஷத்தை போட்டு பண்ணுறவர். அவரு தாங்க வந்து என்னை மொத மொத வந்து அவர் போகிற மேடைக்கெல்லாம் என்னை கொண்டு போயிட்டு என்னை மேடை ஏற்றி மொத மொத என்னை ஆட வச்சு என் திறமையை உலகத்துக்கு காட்டின அந்த ஆசான் குருநாதர் விக்ரம் சேட்டு மாஸ்டருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பயமாக இருந்தது. விழுந்துட்டேன், ரெண்டு மூணு டைம் கீழே விழுந்துட்டேன். கீழே வந்து இந்த இந்த கையிலலாம் அடிபட்டுச்சு, அடி கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பண்ண பண்ண கற்றுக்கிட்டேன். இவங்கெல்லாம் எங்கள் டீமில் வந்து ஒரு ஒரு மாதத்துல எல்லாமே கற்றுக்கிட்டாங்க. நான் வந்து இது கற்றுக்கிட்டு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆச்சு.
மெயின் வந்து வீட்டில் நிறைய பேர் யாரும் முடங்கி இருக்க வேண்டாம்னா எல்லாம் வெளியே வந்து நம்மளால சாதனை பண்ண முடியும். வாழ்க்கை ஒரு தடவை, அந்த வாழ்க்கையை வந்து நம்ம அர்த்தமுள்ளதாக செய்யணும் அப்படின்றத என்னோட எண்ணம்னா. ஸோ நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க சமூக ஆர்வலர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள் யாராவது சாதனைகள் பண்ணணும்னா எங்களை தொடர்பு கொண்டு வாங்க. நாங்கள் வந்து மல்லர் கம்பம் இதெல்லாமே சொல்லி கொடுத்து அதுக்குண்டான வருமானத்தை கொடுக்குறோம். ஸோ யாருமே வந்து வீட்டில் முடங்கி இருக்க வேண்டாம், யாருமே தயவுசெய்து கையேந்த வேண்டாம். நம்மளுடைய திறமைகள் நிறைய இருக்குது, நம்ம நம்மளால் எல்லாமே சாதனைகள் பண்ண முடியுன்ற தன்னம்பிக்கை நம்மளே கொண்டு வருவோம்.
மரத்தை ரெண்டு கையை அணைச்சி தான் ஏற முடியும். ஸோ ஒரு கையில் வந்து நான் ஏறுறேன்னா அந்த உடைய அந்த உடைய எனக்குள்ள வந்து ஒரு மன தைரியத்தை உருவாக்கினேன். நம்மளால முடியும்டா, இதெல்லாம் இதில் ஏறி நம்மளால சாதிக்க முடியும்னு அந்த மன வலி தைரியத்தை நாங்கள் உருவாக்கின்னு தான் அதை தொட்டு நாங்கள் ஏற ஆரம்பித்தோம்.
கையை பிடிச்சி ஏற முடியாது. ஒரு காலை வைக்கிறப்போ வலிக்குன்னு தான் இருந்தது. அப்போ ஆதி மனுஷன் என்ன பண்ணாருன்னா, இந்த கையால் இந்த காலை பிடிச்சிங்க, நான் அப்படி ஏறி வின்றப்போ கை பிடிச்சின்னா அந்த ஒரு ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் போ போ கை கை எடுத்துட்டேன். ஆனால் நான் பார்க்கல, அந்த பயம் இல்லாமல் போயிடுச்சு. அவர் பிடிச்சின்னு தான் இருக்கிறார். இப்போ போ போ என்ன பண்ணேன், அப்படி ஏற ஏற அப்புறமேட்டு கீழே பார்த்தோன்னே கை பிடிக்கலன்னு தெரிஞ்சு போக போக அப்படியே அது அந்த பயம் போக ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு.
நம்ம வந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது முக்கியம் இல்லை, கடைசி வரைக்கும் முயற்சி பா அதை இலக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கணும், தலைவி போய்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக எதாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்பிக்கை ஒரு டைம் ஆகி போச்சு அவ்வளோதான் முடியாது போச்சு அப்படின்னு விடவே கூடாது. முடியலையா மறுபடியும் இன்னொரு டைம் ட்ரை பண்ண தப்பு கிடையாது. ஒரு டைம் வந்து ஜெயிச்சா அதை வேஸ்ட்டு தான். மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி திரும்ப திரும்ப நிற்கிறவன் தான் ஒரு வெற்றியாளர், ஒரு படைப்பாளனுக்கு அழகு.